வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் வரதராஜ பெருமாள் கோவிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டியை தான் உங்கள் கூட வந்து நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தின் பசுமையான நிலப்பரப்புகள் மற்றும் அழகிய மலைகளுக்கு மத்தியில் தான் ஜெயங்கொண்டம் வரதராஜ பெருமாள் கோவில் வந்து கட்டிடக்கலை மற்றும் ஆன்மீக செல்வாக்கின் ஒரு பெரிய அடையாளமாகவும் இருக்கிறது. சர்வ வல்லமையுள்ள வந்து விஷ்ணுவுக்காக வந்து அர்ப்பணிக்கப்பட்டுள்ள இந்த புனித ஆலயம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு மகத்தான ஆன்மீக முக்கியத்துவத்தை வந்து கொண்ட 108 புனித ஆலயங்களான திவ்ய தேசங்களின் உண்மையான ஒரு அதிசயமாகவும் காணப்படுகிறது. 9ஆம் நூற்றாண்டுல புகழ்பெற்ற சோழ வம்சத்தால் வந்து கட்டப்பட்ட பின்னர் விஜயநகர மன்னர்களால் வந்து விரிவுபடுத்தப்பட்ட இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கட்டிடக்கலை நுணுக்கம் மற்றும் கலை பிரகாசத்தின் வந்து தலை சிறந்த கலவையாகவும் காணப்படுகிறது. தெய்வீகத்தின் உருவமாக வந்து இந்த கோயில் தமிழ் கலாச்சாரத்தின் செழுமையான பாரம்பரியம் மற்றும் கட்டிடக்கலை திறமையின் மகத்துவத்திற்கு சான்றாகவும் நிற்கிறது. இந்த இதிகாசங்களின் காட்சிகளை வந்து சித்தரிக்கும் சிக்கலான சிற்பங்கள் மற்றும் அழகூட்டப்பட்ட கருங்கற்களால் வந்து அலங்கரிக்கப்பட்ட கோபுரத்தின் சுற்றுப்புறமும் கோவில் வளாகத்திற்கு ஒரு பெரிய நுழைவாயிலாக வந்து செயல்படுகிறது. பார்வையாளர்களை வந்து உள்ளே நுழைத்து அங்கே வந்து உள்ள அதிசயங்களை ஆராய்வதற்கு வந்து அழைப்பு விடுக்குது அப்படின்னு சொல்லலாம். உள்ளே நுழைவதுடன் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மற்றும் அதிசயத்தக்க ஒரு பிரதான சந்நிதி பார்வைக்கு வருகிறதா. விஷ்ணுவின் அவதாரமாகத்தான் இந்த வரதராஜ பெருமாளின் அழகிய சிலை வந்து இருக்கிறது. அதாவது அரிய மற்றும் விலை மதிப்பற்ற உலோக கலவையில இருந்து வடிவமைக்கப்பட்ட சிலை சிக்கலான சிற்பங்கள் மற்றும் விலை உயர்ந்த கற்கள் மற்றும் நகைகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது உண்மையிலேயே பார்ப்பதற்கு வந்து ஒரு அழகான காட்சியாகத்தான் அமைகிறது. கோயில் வளாகத்துல வந்து ராமர், கிருஷ்ணர் மற்றும் நரசிம்மர் போன்ற பிற தெய்வங்களுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட பல சிறிய கோவில்களும் வந்து காணப்படுகிறது. இந்த ஆலயங்கள்ல வந்து சிக்கலான சிற்பங்களை பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அவை வந்து கலை மற்றும் வரலாற்று ஆர்வலர்களுக்கு வந்து ஒரு காட்சி விருந்தாகவும் அமைகிறது. இந்த கோவிலில் வந்து ஒரு வகையான தனித்துவ அம்சமும் வந்து காணப்படுகிறது. விஷ்ணு வந்து புஷ்கரணி என்று அழைக்கப்படும் வந்து பெரிய குளம் அல்லது வந்து தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா நோய்களுக்கு குணப்படுத்தக்கூடிய பண்புகளை கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வந்து இது விஷ்ணுவால் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. பார்வையாளர்கள் குளத்தில் நீராடி இறைவனிடம் வந்து அருள் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நாடு முழுவதிலும் இருந்து வரும் விசுவாசிகள் வந்து மிகுந்த உற்சாகத்துடனும் பக்தியுடனும் வந்து கொண்டாடப்படும் ஒரு பிரம்மாண்டமான பிரம்ம மோஸ்தவம் உட்பட வந்து ஆண்டு முழுவதும் பல திருவிழாக்களும் மற்றும் கொண்டாடப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் வரதராஜ பெருமாள் கோவில் தமிழ் கலாச்சார பாரம்பரியத்தின் கிரீடத்தில் ஒரு உண்மையான ரத்தினம் என்று சொல்லலாம். மேலும் கட்டிடக்கலை நுணுக்கம், கலை பிரகாசத்தின் அற்புதம் மற்றும் மகத்தான ஆன்மீக முக்கியத்துவத்தை வந்து கொண்ட ஒரு புனிதமான ஆலயமாகவும் இது காணப்படுகிறது. இது வந்து ஒரு தெய்வீக சாம்ராஜ்யத்துக்கு வந்து பார்வையாளர்களை அழைத்து செல்வதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இந்த பழமையான கோவிலின் வளமான வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் நீங்கள் மூழ்கி அதன் அழகு மற்றும் பிரம்மாண்டம் ஒருவரை வந்து நிச்சயம் வியக்க வைக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கும். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் வரதராஜ பெருமாள் கோவிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.